இந்த தேர்தலோட தவெக காணாம போயிருங்கிற ஒரு அச்சம் பல பேருக்கு இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லை, அச்சம் இல்லை, உண்மை அதுதான். அச்சமும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது, கற்பனையும் கிடையாது. இந்த தேர்தலோட காற்றுல எப்படி சருகு பறக்கிற மாதிரி பறந்து போயிடும் தாவேக்காங்கிற ஒரு கட்சி கண்டிப்பாக நடிக்க போயிடுவார்.
இப்போ மறுபடியும் நடிக்க போயிடுவாரா?
எப்படி அவங்க 20% 20% கேட்டு சொல்லிட்டே இருக்காங்க. 20% எப்படி வரும்? மாதம் ஒரு முறை வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு தலைவனுக்கு 20% தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன இதாக இருக்காங்க? வேற வடமாநிலமாக இருக்காங்களாங்க? இல்லை சினிமா ரசிகர் பைத்தியம் முடிச்சு போயிட்டுருக்காங்களா?
இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே VIJAY ரசிகர் கிடையாது.
அதை தான் சொல்கிறேன்.
அஜித் ரசிகர் இருக்கான், வேற பல படங்கள் பார்க்கக்கூடியவன் இருக்கான், ரஜினிகாந்த்.
இல்லை, அஜித் ரசிகர் VIJAY பிடிக்காது, ரஜினி ரசிகர் VIJAY பிடிக்காது.
ஆமாம்.
இது ஒரு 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 சின்ன சினிமாங்கிற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு சின்ன இண்டஸ்ட்ரியில் அதில் ஒரு பிளவு, ஒரு பிரிவு, விஜய்ங்கிற ஒரு பிரிவு எப்படி 20% வரும்? நீ உன்னுடைய செயல்பாடு என்ன? நீ சமூக பிரச்சனையை எதிர்த்து போராடி தொடர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்களை ஒன்று திரட்டி ஒரு பெரிய புரட்சி போராட்டம் பண்ணீங்களா? எதுவுமே கிடையாது. மாதத்துக்கு ஒருக்கா வெளியில் வர்றாரு, 15 நாளைக்கு ஒருக்கா அது அறிக்கை வருது. இவருக்கு எப்படி 20% ஓட்டு வரும்? இந்த 20% ஓட்டு இருக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்கிற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வலதுசாரி ஆட்களை தான் பேசிகிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப வந்து அவருக்கு 20% இருக்குது, 22% இருக்குது. அதாவது திமுக.
சரி, 20% இருக்கிற அதிமுகனால எதிர்கட்சி அந்தஸ்தில் தான் இருக்க முடியுது, அவங்கனாலே வெற்றி பெற முடியலையே.
ஆனால் இவர் தனியாக நான் வெற்றி பெறுன்றா. இப்போ எனக்கு 20% இருக்குது, தேர்தல் நெருங்க நெருங்க கூட வரும், அப்போ நான் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருவேன். ஓட்டு ஸ்பிளிட் பண்ணுறப்ப எங்களுக்கு ஒரு 25% 30% வந்துடும், அந்த ஃப்ளூக்கு நாங்கள் வந்து வந்துடுவோம், தளபதி தான் முதலமைச்சர் அப்படின்னு அவன் ஒரு கனவை கட்டிட்டு இருக்காங்க. இந்த கணக்குகள் எல்லாமே ஏட்டில் தான் இருக்கும். அது வந்து எதுவுமே செயல்முறைக்கு ஒத்து வராது.